வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் 61. நேற்று பார்த்தோம், அருளன்னை லோகாம்பாள் அவர்கள் அருட்தந்தையை இரண்டாவது திருமணத்திற்காக வற்புறுத்துகிறார்கள். அருட்தந்தை சொல்கிறார், உன்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் நிமிர்ந்து கூட பார்க்க விரும்பாத எனக்கு இத்தகைய நிலை வரக்கூடாது, வந்துவிட்டது. விதியை ஓரளவு மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த விதி ஒரு சிக்கலில் சுழலில் கொண்டு வந்து விட்டு என் அறிவு செயல்பட ஒட்டாது செய்து விட்டது. இரண்டாம் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்கிறேன், ஆவன செய் என்று குரல் தழுதழுக்க கூறினேன். அவள் பிரிவாற்றாமையை காட்டி அவளும் அழுதுவிட்டாள். மேலும் கூறினாள், நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் எந்த விதத்திலும் எங்களுக்குள் சண்டை வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று. அச்சமூட்டிய விபத்து. அடுத்த சில தினங்களில் ஒரு துயர நிகழ்ச்சி நடந்துவிட்டது. ஒரு நாள் மாலை நேரம் ஆபீஸ் வேலையை முடித்துவிட்டு சைக்கிளில் மவுண்ட் ரோடு சென்றேன். முன்னர் பால் வியாபாரத்தில் ஒரு டைரி உரிமையாளர் எனக்கு பணம் கொடுக்க வேண்டி இருந்தது. அதை கேட்டு வாங்கி கொண்டு வர போனேன். திரும்பும் போது கெய்டி டாக்கீஸை தாண்டி கோமலீஸ்வரன் பேட்டை வாராவதியையும் தாண்டி விட்டேன். எதிரில் ஒரு 4 சக்கர மாட்டு வண்டி வந்து கொண்டிருந்தது. எனது சைக்கிள் ஹேண்டில் பார் உழன்றது. பிரேக் போட முயன்றேன், பிடிக்கவில்லை. பாவம், இரக்கத்தில் உருண்டு எனது சைக்கிளோடு நான் அந்த வண்டியில் மோதிக்கொண்டேன். அக்கம் பக்கம் இருந்தவர்கள் ஒரே கூச்சலிட்டார்கள். மாட்டு வண்டி சக்கரத்தில் சைக்கிள் மாட்டிக்கொண்டு நொறுங்கிவிட்டது. நான் மோதிய வேகத்தில் மார்பில் பலத்த அடிபட்டு நானும் விழுந்து விட்டேன். மாட்டு வண்டியின் நுகத்தடி என்னை எதிர்ப்புறம் தள்ளியதால் முன்புறம் விழுந்து விட்டேன். சக்கரத்தை சைக்கிள் முட்டுக்கட்டை போல் ஆக்கிவிட்டது. வண்டி நின்று விட்டது. அதற்கு முன் 4 அங்குலத்தில் நான் விழுந்து கிடக்கிறேன். எனக்கு நினைவு கொஞ்சம் கூட இல்லை. இதெல்லாம் ஒரே வினாடியில் நடந்து விட்டன. அருகில் இருந்தவர்கள் என்னை தூக்கி பக்கத்தில் ஒரு கடை ஓரத்தில் அமர்த்தி தண்ணீர் கொடுத்தார்கள். உண்மையில் அச்சமூட்டிய விபத்துதான்.
பாருங்கள், அருட்தந்தை அவர்களது உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை. ஆனால் இறையருள் அவரை எப்படி காப்பாற்றி இருக்கிறது. அந்த வண்டி சக்கரத்தை மட்டும் சைக்கிள் முட்டுக்கட்டை போல ஆக்கி நிறுத்தி இராவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்றே நம்மால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஏன்னா அந்த மாட்டு வண்டிக்கு 4 அங்குலத்துக்கு முன்னாடி இவர் மயங்கி விழுந்து கிடக்கிறார். இது அச்சம் ஊட்டினாலும் இதன் பின் இருக்கும் தத்துவம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருட்தந்தை நமக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கணவன் மனைவி உறவு என்பது புனிதமான உறவு. அங்க எப்பொழுதும் ஒரு இனிமையான அலை இயக்கம் இருக்க வேண்டும். அங்கே ஏற்படுகிற இந்த மனக்கசப்பு தான் விபத்தாக வந்து முடியும் என்று அன்னை வற்புறுத்துகிறார்கள் இரண்டாம் திருமணத்திற்கு. இவருக்கு மனமே இல்லை. ஆனாலும் அவர்கள் ஒரு மறைமுக மிரட்டல் வேறு விடுக்கிறார்கள். ஒரு கதையை கொண்டு வந்து, இந்த கதையில் எப்படி இந்த பெண் இறந்து போகிறாள், இதை படிக்கிற எவருக்கும் மனம் பதறத்தானே செய்யும். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில்தான் அருட்தந்தை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அவர் மனம் எத்தனை பாடுபட்டிருக்கும். அதுதான் பாருங்க விபத்தாக வந்து முடிகிறது. அதனாலதான் அருட்தந்தை திரும்ப திரும்ப கணவனை மனைவியும் மனைவியை கணவரும் வாழ்த்துவதை ஒரு பழக்கமாகவே கொடுத்திருக்கிறார்கள். வாழ்த்தி வாழ்த்தி வாழ்வோம்.